வணக்கம். கடுப்பாகி போன எடப்பாடி பழனிசாமி கம்முன்னு வேற எங்கேயாவது ஒரு இடத்துல கூட்டத்தை நடத்தியிருக்கலாங்க. போய் போய் தேனியில் வந்து நடத்தி எனக்கு அசிங்கப்படுத்திட்டீங்க, கூட்டமே இங்கே சேரலை, யாருப்பா இந்த வேலையை செஞ்சது அப்படின்னு அதிருப்தியில் எடப்பாடி. ஓ பன்னீர்செல்வத்தை கடுமையாக தாக்கணும், கடுமையாக விமர்சனம் பண்ணணும். அப்படி விமர்சனம் பண்ணணும்னா அவர் இடத்துலயே போய் பண்ணாதாங்க அது ஒரு நமக்கு ஒரு மிகப்பெரிய கெத்து அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு யாரோ தவறுதலான ஒரு ஆலோசனை கொடுத்துட்டாங்க போல இருக்கு. தேனியில் நடந்த கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் என்னென்ன பண்ணார், அவர் ஏன் இப்படி எங்களை ஒரு இந்த நிலைக்கு தள்ளப்பட்டது ஓ பன்னீர்செல்வம் தான். நாங்கள் எவ்வளோ கெஞ்சி கூத்தாடி பார்த்தோம், ஆனால் ஓ பன்னீர்செல்வம் கேட்கலைங்க. நான் இல்லைன்னா இன்னைக்கு கட்சி வந்து பிளவுபட்டிருக்காது, ஒற்றுமையாக இருந்திருப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் கட்சியில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு இருக்கும் பொழுது கட்சி நல்லா இருந்தது, ஆரோக்கியமாக இருந்தது. தொண்டர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய தெளிவான ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க. நிர்வாகிகள் மத்தியிலும் சரி, இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியிலும் சரி, ஒரு நம்பிக்கையோடு இருந்தோம். கட்சி வலுவாக இருந்தது. என்னைக்கு அந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு பிரச்சனை வந்ததோ, தலைமை ஒருத்தர் தான், தலைமை ரெண்டு பேர் இருக்கக்கூடாது, கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஒருத்தர் தான், அதை நான் தான் என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரோ அன்னைக்கு அதிமுகவுக்கு மிகப்பெரிய சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இருந்து சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாகவும் விமர்சனமாகவும் இருக்கு. கட்சி வந்து வலுவிழந்த கட்சியாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழியில வந்த தொண்டர்கள், குறிப்பாக ரத்தத்தின் ரத்தங்களாக இருக்கக்கூடிய இரட்டை இலை சின்னத்தையும் மாபெரும் இரு தலைவர்களையும் நேசித்த தொண்டர்கள், அவங்க அதாவது 60-70 வயதானவர்களும் சரி, 50 வயதானவர்களும் சரி, 30 வயதானவர்களும் கூட இருவரும் தலைவர்களை நேசிக்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த மூன்று முகத்தை பார்த்து, ஒரு முகம் வந்து இரட்டை இலை சின்னம், இன்னொரு முகம் புரட்சி தலைவர், இன்னொன்று புரட்சி தலைவி அம்மா. இவர்களுடைய முகத்தை பார்த்தே ஓட்டு போட்ட மக்கள் இன்னைக்கு குமுறுகிறார்கள். கட்சி வந்து பிளவுல இருக்குது, ஆட்சியை பிடிக்க முடியுமா பிடிக்க முடியாதாங்கிற மிகப்பெரிய கேள்வியும் சந்தேகம் இருக்குது. இதற்கெல்லாம் காரணம் யார்? எடப்பாடி பழனிசாமி தான். கட்சியில் வந்து நான் பொதுச் செயலாளர் இருக்கணும், முதலமைச்சராக இருக்கணும், நான் தான் தலைமையில் இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். சரி, இருந்துட்டு போகட்டும். கட்சியை பிளவுபடுத்தாமல், கட்சியை சிந்தாமல் சிதறாமல் ஒற்றுமையாக இருக்கிறத செஞ்சாலே இன்னைக்கு வந்து நம்ம இருவரும் தலைவருடைய எண்ணங்களை நாம் வந்து ஈடுகட்டலாமே. ஏன் இதை எடப்பாடி பழனிசாமி செய்யலாம்? அப்போ இது துரோகம் தானே. கட்சிக்கு மாபெரும் துரோகத்தை இழைத்து விட்டு இன்னைக்கு வந்து ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்துக்கு வரணும்னு நினைச்சா முடியுமா? திமுகவுக்கு மறைமுகமாக ஆதரவில் இருக்கிறாரு. கட்சியை வந்து எப்படியாவது அதிமுகவை அழித்து விட்டு தான் மூடு வேலையை செய்து விட்டு தான் இன்னைக்கு மறு வேலையை பார்ப்பாருன்னு டிடிவி தினகரன் பல முறை விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவு நாளுக்கு நாள் தொண்டர் மத்தியில் கூடுது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள். மிக விரைவில் அதிமுக ஒன்றிணையும். ஒன்றிணைகிற போது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு வலுவாக இருந்த கட்சி வந்து வலுவிழந்து தான் காணப்படும். அப்போ வந்து எப்படி தான் ஒன்றிணைந்தாலும் மீண்டும் வலுவாக கொண்டு வருவதற்கு சில காலங்கள் தேவைப்படும். அப்படிப்பட்ட சூழலை நாம் உருவாக்கக்கூடாது, விரைவில் ஒன்றிணையணும் அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிர்வலை இருக்குது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு உற்சாகமான வரவேற்பு கட்சியில் இருந்தாலும் கூட இணைய விடாமல் தடுப்பது, அந்த சதிகார வேலை செய்வது யார் அப்படிங்கிற கேள்விதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைந்து பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் நிச்சயமாக மிகப்பெரிய எதிர்காலம் தொடரும் அதிமுகவுக்கு. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு இது நல்லதுதான். ஒரு பக்கம் தாவேக்காவுடன் கூட்டணிக்கு போகலான்னா தவெக வந்து ஏற்கனவே அறிவிச்சாங்க, அதிமுக நாங்கள் கூட்டணிக்கு தற்போதைக்கு எந்த ஒரு நிலைப்பாடும் நாங்கள் எடுக்கலைங்க, கூட்டணியில் இல்லைங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இப்போ பாஜகவுடன் கூட்டணிக்கு போனால் தான் அதிமுகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் அமையுங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் இருக்குது. தமிழக வெற்றி கழகம் தற்போது வரைக்கும் கூட்டணி நிலைப்பாட்டில் விஜய் அவர்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாமல் தடுமாறுகிறார். இப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி கடந்த 4.5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து அனுபவம் பெற்ற அவர் மிக விரைவில் ஒரு நல்லதொரு முடிவு எடுத்தால் அதிமுகவுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு தொண்டர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஒன்றிணைவார்களா, ஒன்றுபடுவார்களா? 2026 சட்டமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைத்து எடப்பாடி தலைமையில் ஆட்சியை பிடிப்பார்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம். சவாலை சந்திக்கும் எடப்பாடி பழனிசாமி சாத்தியமா, சாத்தியக்கூறுகள் இருக்கா, வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.